யாழ்ப்பாணம் புத்தூரை பிறப்பிடமாகவும் வதிவிடமாகவும் கொண்டிருந்த Thillai Ambalavanar Gopalakrishnan அவர்கள் ஐந்து ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து திங்கட்கிழமை அன்று இறைவனடி சேர்ந்தார். அன்னார் காலம் சென்ற தில்லையம்பலவாணர் சிவகாமி பிள்ளை தம்பதிகளின் சிரேஷ்ட புதல்வரும், காலம் சென்ற ஜெகநாதன் சூதி பிள்ளை தம்பதியினரின் அன்பு மருமகனும், சுதாஜினி அவர்களின் பாசமிகு கணவரும், துவாரகன் தமிழினி ஆகியோரின் பாசமிகு தந்தையும், காலம் சென்ற சம்பந்தன் விமலன் ஆகியோரது அன்பு சகோதரரும், சுகுமார ஜெயஸ்ரீ, தற்பரன், ரமிலாதேவி, நளினி, சந்தானலட்சுமி ஆகியோரின் அன்பு மைத்துனரும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை Subscribe செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.